அதுதான் பிரம்மாண்டம், அதுதான் அனுபவம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. அது இந்த இடத்துக்கு நாம செய்யற துரோகம். நீங்க ஒருபோதும் உங்களுடைய உடல்நிலையை வந்து இயற்கையை அறிகிறதுக்கு உடல்நிலையை வந்து காரணமா எங்கேயுமே சொல்லக்கூடாது. இன்னொரு தலைமுறை நீங்க அளிக்கக்கூடிய பெரிய சொத்துன்னு நம்ம நினைக்கிறதெல்லாம் வீடு, பணம், அது அல்ல. கிட்டத்தட்ட இங்க இந்த குரங்கு மாதிரி நம்ம மாறுறதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு காட்டை அறிவதற்கு காடாக, காட்டுக்குள்ள இருக்கக்கூடிய உயிரினங்களாக நம்ம மாறணுங்கிற மாதிரி கல்யாண்ஜியோட ஒரு கவிதை ஒன்று இருக்கு. அதாவது, எனக்கு யானை துரத்தும் கனவுகள் வருவதில்லை, பதிலாக வாழ்க்கை துரத்துகிறது அப்படின்னு ஒரு கவிதை இருக்கு. பெரும்பாலும் முழுக்க அன்றாடங்கள்ல உன்னையே திரும்ப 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 செஞ்சு சலிச்சு போற ஒரு வாழ்க்கை, துரத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை. பெரும்பாலும் இப்போ இருக்கக்கூடிய எல்லாரையும் பார்க்கணும் அப்படின்னா, இந்த தலைமுறையில் இருக்கக்கூடிய பார்க்கும்போது, இப்போ இந்த மலை ஏறி வரும்போது கூட நிறைய பேரை பார்க்குறேன். சின்ன பசங்க, காலேஜ் படிக்கிற பசங்க மேலே ஏறி வர்றான். ஏறி வரும்போது லேபில் என்ன இருக்குது அப்படின்னு அவர்கிட்ட கேட்குறாரு. கூட வரக்கூடிய வயசான ஆட்களில் பார்க்கும்போது, சார் லோன் இருக்கான்னு உங்களுக்கு கேட்குறாரு ஒருத்தர். உங்கள் பிள்ளை என்ன பண்ணுறாங்க, உங்கள் பையன் என்ன பண்ணுறாரு, என் பேத்தி இதை படிக்கிறான், நான் இத்தனை வீடு வச்சுருக்கேன், எனக்கு இவ்வளோ சொத்து இருக்குது, எனக்கு இப்படி மட்டும்தான் வாழ்க்கை எஞ்சுது. இவ்வளவுதான் அன்றாடங்கள்லேருந்து எல்லா சராசரி மனுஷனுக்கும் வந்து அடையக்கூடிய, அதாவது இந்த உலகியல்ல பணம், தொழில் அப்படின்னு அதுக்குள்ள இருக்க போட்டிகளில் ஓடக்கூடிய எல்லாருக்கும் வெறுமனை என்னவா இருக்கு அப்படின்னா வாழ்க்கை இவ்வளவுதான். சம்பாதிக்கிறோம், வீடு கட்டுறோம், லோன் வாங்குறோம், பிள்ளை குட்டி பெற்றுக்கிறோம், பிள்ளை குட்டி சாதனையை பேசுகிறோம், செத்து போகிறோங்கிற அளவில் தான் வாழ்க்கை துரத்திக்கிட்டே இருக்கு. திரும்ப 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 அந்த அன்றாடத்தை ஒழிக்கணும், அந்த அன்றாடத்திலிருந்து ஒரு துளியாவது வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிற ஆட்கள் தான் இங்கே வர்றோம். ஒரு துளியாவது வெளியே வரும் நினைக்கிற ஆட்கள் தான் இங்கே வந்து நிற்கிறோம். அப்படி வந்து நிற்கிறவங்களும் இங்கே வரும்போது இயற்கையை அறிகிறதுக்கான, இயற்கையை எப்படி அனுபவிக்கிறதுக்குண்டான பயிற்சிங்கிறது யாருக்கும் இருக்காது. ஏன்னா நமக்கு அப்படி எந்த வழியிலையும் எங்கேயும் பள்ளிக்கூடமோ குடும்பங்களோ சமூகமோ எந்த இடங்களும் அதுக்குண்டான எந்த பயிற்சியும் அளிக்கிறது இல்லை. அப்படிங்கிற பட்சத்தில் நாம் இங்கே வந்தும் பேசுறதெல்லாம் ஒரு பாட்டுன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு தான் பேசுகிறோம். இங்கே வந்து நம்ம வந்து குடும்பம் என்ன செய்யுதுன்னு பேசுகிறோம், இங்கே வந்து உங்கள் வேலை என்ன செய்யுதுன்னு பேசுகிறோம். ஸோ அப்படி பேசிகிட்டு இருக்க ஒரு நிலையில தான் நாம் இங்கே இந்த அன்றாடத்திலிருந்து ஒரு துளியாவது வெளியே வரக்கூடிய இந்த தருணம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. இயல்பாக ஒரு விஷயம் என்ன சொல்லித்தரோம் அப்படின்னா, இயற்கையை வந்து அறியிறு சம்பந்தமாக, இயற்கை அறியறதுக்கான பயிற்சிகளாக எமர்சன் வந்து ஒரு புக் எழுதியிருக்காரு. இயற்கை அறிதல் அப்படின்னு ஒரு புக்கு, ரொம்ப முக்கியமான ஒரு புக்கு, அது அவசியம் படிக்கணும். என்னன்னா அதில் வந்து அது வழியாக தெரியக்கூடியது என்னன்னா, இயற்கையை அறிகிறதுக்கான ஒரு 4 அடிப்படை விதி சொல்கிறாங்க. அடிப்படையான ஒரு ரூல் 4.
அதில் ஒன்று என்னென்னா, நீங்கள் ஒருபோதும் உங்களுடைய உடல்நிலையை வந்து இயற்கையை அறிகிறதுக்கு உடல்நிலையை வந்து காரணமாக எங்கேயுமே சொல்லக்கூடாது. எனக்கு மூச்சு வாங்குது, எனக்கு சளி பிடிச்சிருக்கு, பனியில் வந்தால் எனக்கு சைனஸ் வரும், எனக்கு இந்த மாதிரி காய்ச்சல் வரும், இப்படி ஒருபோதும் உங்களுடைய உடல்நிலையை இயற்கை அறியறதுக்கான ஒரு பொருட்டாக ஒரு பொருளாக வைக்கவே கூடாது. அப்படி மீறி உங்களுக்கு உண்மையிலேயே முடியலை அப்படின்னா கூட அதை இன்னொருத்தர்கிட்ட சொல்லவே கூடாது. இங்கே வந்து உட்காந்துருக்க 10 பேர் உட்காந்துருக்கவர் சார் மூச்சு வாங்கல சார் அப்படிங்கிற பக்கத்தில் இருக்க பார்க்கும், அதை சொல்லவே கூடாது. அவருக்கு வாங்காமல் கூட இருக்கலாம், சொல்றதுனால அவருக்கும் வாங்கும். ஸோ அந்த அந்த தப்பை பண்ணவே கூடாது. ரெண்டாவது ஒன்று, பெருசுதான் பிரம்மாண்டமானது. இங்கேருந்து நீங்கள் வந்து இங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து நயாகரா ஃபால்ஸை பற்றி பேசுறது, அல்லது அங்கே ஓடுற ஆறு தேம்ஸ் நதி தான் பிரம்மாண்டம், அதுதான் இயற்கை, இதுதான் இயற்கை, நீங்கள் ஹிமாலயா தான் இயற்கை, அதுதான் பிரம்மாண்டம், அதுதான் அனுபவம் அப்படின்னு நினைக்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய தவறு. அது இந்த இடத்துக்கு நாம் செய்கிற துரோகம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு அணுவிலையும் ஒவ்வொரு இலையிலையும் ஒவ்வொரு கல்லுலையும் ஒவ்வொரு பாறையிலையும் தனித்தனியாக இயற்கை இருக்கு, தனித்தனியாக அதுக்குள்ள பிரம்மாண்டம் இருக்கு. தேவதச்சனோட ஒரு வரி இருக்கு, கூழாங்கல்ல நான் ஒரு மலையை பார்க்குறேன், இலையில நான் ஒரு காட்டை பார்க்குறேன் அப்படின்னு ஒரு வரி இருக்கு. ஸோ அந்த வரிப்படி நாம அந்தந்த இடத்துல அந்தந்த இடத்துக்கான சூழலை பொறுத்தான் அதை நம்ம அணுகணும். மூணாவது விதி, ஒருபோதும் இயற்கையை ஒப்பிடவே கூடாது, இன்னொன்றோட ஒப்பிடவே கூடாது. இப்போ நான் சொன்னதனுடைய தொடர்ச்சி அதுதான், இன்னொன்றோட இயற்கையை ஒப்பிடவே கூடாது. ஒப்பிடாம நாம அதை தான் தனித்தனியாக அணுகணும் அப்படிங்கிறது தான் அதில் இருக்கக்கூடிய ஒரு சாரம். அதுக்கு அடுத்தது, இயற்கையை வந்து மனிதர்கள் என்னவாகவெல்லாம் நாம் உருவகிச்சுக்கிறோம் அப்படின்னு தெரியும் பொழுது பார்க்குறோம் அப்படின்னா, நம்ம எல்லாம் பேசுகிறோம்ல, நமக்கு வந்து இந்த இடத்த பற்றி ஒரு எந்த இடத்த போகிறோமோ அங்கே ஒரு அதை பற்றின ஒரு அடிப்படை அறிவு தேவைப்படுது. ஒன்றுமே இல்லை, இப்போ இந்த மாதிரியான மலை இடங்களுக்கு வரும் பொழுது நீங்கள் வந்து இசை நம்மளோட இருக்கலாம், அதாவது இசை சம்பந்தமான அறிவு நம்மக்கிட்ட இருக்கணும். இன்னொன்று, அந்த இடம் சம்பந்தமான இலக்கிய அறிவு இருக்கணும். ரொம்ப சிம்பிள். நம்ம இங்கே வர்றோம், இது வந்து சமணர்கள் வாழ்ந்திருக்காங்க. ரொம்ப சிம்பிளாக எண்பெருங்குன்றம் மாதிரி வேதாச்சலம் எழுதின மதுரையினுடைய எண்பெருங்குன்றங்களை பற்றி ஒரு சின்ன அறிமுகம் இருக்குன்னு வைங்களேன். இந்த மலை அளிக்கக்கூடிய விரிவு வேற. நீங்கள் அந்த 1000 வருஷம் முன்னால் விட்டுட்டு போன சமணர்கள், சமணம் எவ்வளவு பெரிய கொடை அப்படிங்கிறது தெரியும் போது நீங்கள் அதோட உணர்ற தொடர்பு அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. இங்கே நீங்கள் மிகப்பெரிய அளவுக்கு இந்த மலை விரிவடைஞ்சிரும், இந்த இடம் உங்களுக்குள்ள விரிவடைஞ்சிரும். ஸோ இதெல்லாம் தான் இயற்கை அறிதலுக்கு உண்டான ரொம்ப முக்கியமான வழிகள்.
அன்றாடங்கள்லேருந்து வெளியே வர்றதுக்கு இது ஒரு மிகப்பெரிய வாசல். ஜெயமோகனுடைய ஒரு வரி இருக்கு, ஒரு அவமானத்தை ஒரு இள வெயிலால் மறக்கடிக்க முடியுமானால், ஒரு சோகத்தை ஒரு மென் மழையால் போகச் செய்ய முடியுமானால், ஒரு நோயை ஒரு பூவினுடைய நறுமணத்தால் சமன் செய்ய முடியுமானால், வாழ்க்கையில் அஞ்சக்கூடியதாக எதுவுமே இல்லை அப்படிங்கிறதான். வாழ்க்கையில அஞ்சக்கூடியதாக எதுவுமே இல்லைன்னு நீங்க நம்பலைனாலும் உங்களுடைய ஆழ் மனம் நம்புது. நம்புறதுனால தான் இங்கே உட்காந்துட்டு இருக்கோம். இதை தொடரணும் அப்படின்னு தான் நான் கேட்டுக்கிறேன். நாம் திரும்ப இன்னொரு தலைமுறைக்கு உங்களுடைய குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருக்க எல்லாரையும் பார்க்குறேன். இப்போ நீங்கள் அளிக்கக்கூடிய இன்னொரு தலைமுறை நீங்கள் அளிக்கக்கூடிய பெரிய சொத்துன்னு நம்ம நினைக்கிறதெல்லாம் வீடு, பணம், அது அல்ல. நீங்கள் அளிக்கக்கூடிய சொத்து இயற்கை, பண்பாடு, இதுதான் நீங்கள் அளிக்கக்கூடிய காலாகாலத்துக்குமான ஒரு முழுக்க பாசிட்டிவான ஒரு சந்தோஷம் அப்படிங்கிறது இது வழியாக தான் ஒரு இன்னொரு தலைமுறை கிடைக்க முடியும். ஸோ அதுக்கான வாய்ப்புகளாக நம்ம அடுத்த தலைமுறைகளை இதை கடத்திட்டே இருக்க வேண்டியது இருக்குது. நான் பார்த்தேன் இயற்கையோட இணைஞ்ச இங்கே எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் யாருன்னா அண்ணன் தான். இங்கே வந்து இந்த பன்னீர் பூவில் இருந்து பிபி ஊதுறது அப்படிங்கிறத ஒரு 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 பயிற்சி அது. நானும் 30 பிபியிலேருந்து ஒன்று எடுத்து ஊதி பார்க்குறேன். கிட்டத்தட்ட இங்கே இந்த குரங்கு மாதிரி நம்ம மாறுறது தான் ரொம்ப முக்கியம். ஒரு காட்டை அறிதற்கு காடாக, காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிரினங்களாக நம்ம மாறணுங்கிற மாதிரி இந்த இடத்த நம்ம முழுசாக நமக்குள்ளே இந்த இடம் இதுவாகவே நினைவில் இருக்கணும் அப்படின்னா நாம் இங்கே உள்ள ஒரு குரங்கு மாதிரி ஒரு பறவை அது குரங்கு அதானே பண்ணுது. ஸோ அதை செய்ய முடிகிற ஆட்களால் மட்டும்தான் அகம் திறந்திருக்குன்னு அர்த்தம். இல்லைன்னா ஜெயகாந்தனோட ஒரு வழிவுக்கு ஒரு அனுபவம் இன்னொரு அனுபவத்துக்கு தடையாக மாறும். நான் பார்த்துருக்கேனே, நான்லாம் ஸ்கூலில் ஊதுனது தானே அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா உங்களால் ஒருபோதும் அந்த மகிழ்ச்சி அடையவே முடியாது. நான் இந்த மலைக்கு தான் வந்திருக்கேனே அப்படின்னு நினச்சிட்டிங்கன்னா ஒருபோதும் அடையவே முடியாது. ஸோ ஒரு அனுபவம் இன்னொரு அனுபவம் தடையாக ஆகாத அளவுக்காக இந்த வாழ்க்கை உங்களுக்கு இன்னும் அள்ளி அள்ளி கொடுத்துக்கிட்டே இருக்கட்டும். அதுக்கு நாம் அகத்தை திறந்தே வச்சிருக்கணும் அப்படிங்கிறத உங்களுக்கு கேட்டு வரவேற்கிறேன். நண்பர் செந்தில் வந்து இந்த இடத்தினுடைய விஷயங்களை பகிர்ந்துக்கிறார் உங்களோட.